الآخرة خير لك من الأولى. يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى. وجدك عائلا فأغنى. أما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
ஊரில் உள்ள பள்ளிகள் சிறப்பாக சிறந்ததாக இல்லாத மாதிரி நடக்க வேண்டும் நோக்கத்தில் அதற்காக நீங்கள் உதவிகள் செஞ்சீங்க. உங்களுடைய நிர்வாக சபையின் காரணமாக உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய வருகையை நாங்கள் சந்தோஷமாக உங்களுடைய வருகையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அது
சார் பெரிய முல்லையா அப்படித்தான் பேர். சோ அந்த அளவுக்கு Negombo ஒன்று கண்டால் முஸ்லிம்கள் வாழ்ற ஏரியால பெரிய முல்லை அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஆக வெளியுள்ளவங்களுக்கு பெரிய முல்லையை நல்லா தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்றதுக்கு அது ஒரு அடை. அப்புறம் பாக்குற நேரம் பெரிய ஒரு சிந்தனையை விதைச்சிட்டு போற பொறுப்பு எனக்கு இருக்குதுன்னு சொல்றது நாங்கள் வெறுமனே உங்களுக்கு நன்றி செலுத்து செலுத்துற ஒரு ஃபங்க்ஷனாக மட்டும் இல்லாம இங்கிருந்து ஒவ்வொருத்தரும் வெளியில போற நேரம் எப்படி போகணும் என்றால் இந்த பெரிய முள்ளன்னு சொல்ற ஊர் ஒரு முன்மாதிரியான கிராமமாக மாத்திர பொறுப்பு எங்களுக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்ற ஒரு சிந்தனையோட போகணும். அதுல என்னுடைய பங்களிப்பு கட்டாயமாக இருக்கும் சொல்ற ஒரு நியத்தோட போகணும். ஆகவே என்ன செய்வோம் என்று கேட்டால் அந்த மாதிரி ஒரு சிந்தனை விரிவாக்கத்துக்குள்ள ஒரு நிகழ்வாக இதை நாங்க மாத்திக்கொள்ளும். அதுல எங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கணும்னு சொல்றதையும் பேசிக்கொள்வோம் சொல்லிட்டு பாருங்க. சிம்பிள் மெசேஜ் என்னன்னா, ஆசைப்படுற நேரம் எது ஆசைப்படணும், பெருசாக ஆசைப்படுங்க. புகாரி இமாம் அவங்க அவ்வளவு ஹதீஸையும் தொகுத்த மனுஷன். முதலாவது ஹதீஸாக கொண்டு போயிட்டு வச்சாருன்னது இன்னமல் ஆமாலும் பின்னியா, நீயத்தை விட இருக்கணும், பெருசா இருக்கிற அளவுக்கு அதுக்குள்ள கூடியும் பெருசா இருக்கு. ஆக நியத்து வைக்கிறதுல, ரைட், இலக்குகளை செட் பண்றதுல, கனவுகளை வளர்த்து கொள்றதுல கஞ்சத்தனப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தெரியாத உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க என்றால் உலகத்துல மூணுல ரெண்டு பங்கு ஆட்சி செய்யற அளவுக்கு வந்தாங்க. சிந்தனை பெருசுபட்டது.
கிட்டத்தட்ட ஒரு முழு உலகத்துக்கும் ராஜா மாதிரி இருக்கக்கூடிய அளவுக்கு சிந்தனை பெருசாச்சு. அந்த அளவு ஆட்சி என்ன செஞ்சுட்டுங்களால் வளர்றதே காரணமா இருக்கு. ஆக என்ன செய்வோம் என்று கண்டால் வந்து சிந்தனையை பெருசுபடுத்துவோம். கனவுன்னு சொல்ற சாமான் தூங்குற நேரம் மாறுறதுக்கு பேர் இல்ல கனவு. எது உங்களை தூங்க விடாம இருக்குதோ அதுக்கு பேர் தான் கனவுன்னு சொல்றார். அப்படி தூங்க விடாத ஒரு கனவை சுமந்த ஒரு ஊராக இது மாறணும். அதுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன செய்வோம் என்று கண்டால் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு கொண்டு போவோம். ஒரு நாள் அந்த கனவு என்ன செய்யும் என்று கண்டால் நனவாகும். அதுதான் பெரிய முள்ளன்னு சொல்ற ஊர் வந்து இலங்கையில ஒரு முன்மாதிரி கிராமமாக மாறுறன்னு சொல்றோம். உதாரணமாக கெக்குடுகொள்ளன்னு சொல்ற ஊர் இருக்கு தானே, கெக்குடுகொள்ளன்னு சொல்ற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல என்ன வளம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா எந்த ஒரு பெருசா ஒன்றும் கிடையாது. ஆனா ஒரு டீம் ரெடி ஆகினாங்க, எங்கட ஊரை கல்வியை கொண்டு என்ன செய்யறோம்னு அழகுபடுத்துறோம்னு முடிவெடுத்தாங்க. ஒரு டீம் இரவு பகலாக ஓடினாங்க. விளைவு பார்க்கிறோம் என்னன்னா இன்னைக்கு அந்த ஊரோட அடையாளம் என்னன்னு கேட்டால் கல்வியை கொண்டு அந்த ஊர் என்ன செய்யப்பட்டிருக்குதுன்னா அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஒரு குடும்பத்துல தமிழ் மீடியத்துல இங்கிலீஷ் மீடியத்துல ஒரு புள்ள சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டால் என்ன செய்யுதுன்னு கண்டால் வந்து கெக்குனுகொல்ல தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக வருது. ஆனா அந்த கெக்குனுகொல்ல இருந்து கல்வியை எடுத்துட்டான்னு கண்டால் அந்த ஊருக்கு அடையாளம் கிடையாது. இருக்கிறதுனால மக்காவுக்கு பெருமை, கல்வி இருக்கிறதுனால கெக்குனுகொல்லைக்கு பெருமைன்னு சொல்லுவோம். ஆக எங்களுக்கு ஒரு யுனிக் ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும், அதை கொண்டு எங்க ஊர் என்ன செய்யுதுன்னா அடையாளப்படுத்தப்பட்ட அளவுக்கு நாங்க கொண்டு வரணும்னு சொல்றது ஆசையோட தேவையோட ஊராக சேர்ந்து ஒவ்வொருத்தரும் பங்களிப்பை செய்வோம். எதுவும் வாங்கி சாப்பிடக்கூட கையில சல்லியில ஒரு மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்து அப்படி கவலையோட உட்கார்ந்து இருந்து நடந்தது எல்லாத்தையும் அசை போட்டு பாக்குறாரு. போட்டு பாக்குற நேரம் அவருக்கு படுது என்னன்னா, அடேப்ப எல்லாரும் ஒரே செய்தியை சொன்னாங்களே, இந்த ஊர்ல இந்த ஊர்ல எந்த ஒரு வேகன்சியும் கிடையாதுன்னு சொன்னாங்க, தொழில் வாய்ப்பும் கிடையாது. ஆனா எல்லாரும் சொன்னாங்க என்னன்னு, இந்த ஊருக்கு ஒரு ராஜா இல்லை, வேணுங்கன்னா நீங்க ராஜாவாக வரலாம்னு சொன்னாங்க. எப்படி? எந்த ஒரு வேகன்சியும் கிடையாது, ஒரே ஒரு வேகன் பொசிஷன் இருக்கு, ராஜா மட்டும்தான், நீங்க வேண்டாம் ராஜாவா வரலாம். ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் சொன்னாங்க. என்னது? அஞ்சு வருஷத்துக்கு நீங்க ராஜாவாக இருக்கலாம், அஞ்சு வருஷம் முடிஞ்சா அவங்கள பிடிச்சி ஒரு போட்ல ஏற்றி பக்கத்துல ஒரு தீவு இருக்குது, அதுக்கு அனுப்பி விட்டுருவோம். அது ஆட்கொல்லி விலங்குகள், சிங்கம், புலி, கரடி மாதிரி ஆட்கொல்லி விலங்குகள் வாழக்கூடிய ஒரு வனாந்தர காடு. அந்த காட்டுல கொண்டு தீவுல இறக்கிட்டால் அந்த விலங்குகள் வந்து உங்களை அடிச்சு கொண்டு சாப்பிட்டுரும். அதோட உங்களோட கதை முடிச்சு. அஞ்சு வருஷத்துக்கு ராஜா, அடுத்த நாளைக்கே சாவு. இந்த மாதிரி ராஜாக்கள் செத்ததை பார்த்ததுனால எங்கட ஊர்ல உள்ள யாருக்கும் விருப்பம் இல்லை ராஜாவாகிறதுக்கு. அஞ்சு வருஷத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போக பயத்துல. இப்ப இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா உட்கார்ந்து ஒரு அஞ்சு வருஷத்தை திட்டத்தை போடுறார். என்ன திட்டம் கேட்டா, இந்த அஞ்சு வருஷத்துல இந்த ஊரை எப்படி கட்டி எழுப்புறது, எப்படி ஒரு நல்லாட்சியை கொடுக்கறது இந்த ஊருக்கு. அஞ்சு வருஷம் முடிஞ்சது பிறகு இந்த உயிரை நான் எப்படி காப்பாற்றுவேன், அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த உயிரை நான் எப்படி காப்பாத்தி கொள்ள போறேன்னு சொல்ற ஒரு திட்டத்தை போட்டு கொண்டு என்ன செய்யறாருன்னா மக்கள்கிட்ட போயிட்டு சொல்ற, நான் ராஜாவாக வர ரெடி, நான் ராஜாவாக வரணும். மக்கள் என்ன செய்யறாங்கன்னா புதிய ராஜா வந்த சந்தோஷம் கொண்டு போயிட்டு பேலஸ் உட்கார வச்சாச்சு.
பெலஸ் உட்கார வச்சாச்சு, ஆட்சி நடக்குது. ஒரு வருஷம் ஆட்சி, ரெண்டு வருஷம் ஆட்சி, மூன்று வருஷம் ஆட்சி, நாலு வருஷம் ஆட்சி, அஞ்சு வருஷம் ஆட்சி, இனி இல்லைன்ற மாதிரி நல்லாட்சி. அஞ்சு வருஷம் முடிஞ்சது. ஊர்ற பாலிசின்னா ராஜாவை கூட்டிட்டு பக்கத்து தீவுல கொண்டு போய் விடணும். மக்களுக்கெல்லாம் கவலை என்னது, ஐயோ இந்த நல்ல மனுஷன் என்ன மாதிரி ஆட்சி செஞ்சாரப்பா, இவரையும் நாங்க அனுப்ப வேண்டியிருக்குது, பொலிசி ஆட்சி ஆகவே அனுப்பித்தான் ஆகணும். கவலையோட வந்து மக்கள் சொல்றாங்க இப்படி, ராஜா அஞ்சு வருஷம் முடிச்சுது போலாமா கேட்கிறாங்க. ராஜா மொத்த ராஜாவெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு ஐயோ அஞ்சு வருஷம் முடிச்சுதான் எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் தரமாட்டீங்களான்னு கேட்கறதுக்கு பதிலாக இந்த ராஜா எப்படி சொன்னார்னா, பாருங்களே அஞ்சு வருஷம் அஞ்சு நாள் மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா நான் ரெடி போறதுக்கு, ஆனா எனக்கு ஒரே ஒரு பெர்மிஷன் தரணும்ன்றாங்க. எனக்கு ஒரே ஒரு பெர்மிஷன் தரணும். என்னன்னு கேட்டாங்க. எனக்கு இந்த ராஜா உடுப்போடையே அந்த தீவுக்கு போகணும்னு ஆசை, பெர்மிஷன் தருவீங்களான்னு கேட்டாங்க. இவங்க பார்த்தாங்க, என்னப்பா இது சாவ போற மனுஷன கடைசி ஆசை, இப்படி எல்லாம் ஆசைப்பட்டா பரவாயில்ல பரவாயில்ல நீங்க இதுலயே போலாம்னு சொல்லிட்டு ராஜா உடுப்போடையே போட்டு பெர்மிஷனை கொடுத்தாங்க. ராஜாவை கரைக்கு கூட்டு வந்தாச்சு, போட்ல ஏத்தியாச்சு. போட் போகுது அந்த தீவை நோக்கி, மக்கள் எல்லாம் வழி அனுப்பி வைக்கிறாங்க. போட் போய் கொண்டிருக்குது. எந்த போட்மேன் இதுக்கு முந்தி இந்த ராஜாக்கள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு வந்த தீவு கொண்டு போய் இறக்கி விட்டாரோ அதே போட்மேன் தான் கூட்டிக் கொண்டு போறார் இவரை. இதுக்கு முந்தின ராஜாக்களுக்கும் இந்த ராஜாக்கும் பெரிய வித்தியாசத்தை பார்க்கிறார். இதுக்கு முந்தின ராஜாக்கள் அழுவாங்க, காலில் விழுவாங்க, கெஞ்சுவாங்க, அடையப்பா எனக்கு யாரு கொண்டு போய் இறக்கி விடுறாப்பா, இங்க பக்கத்துக்கும் வரமாட்டேன், நீ ஒரு உயிரை காப்பாத்தின நன்மை கிடைக்கும் சொல்லிட்டு எல்லாம் கெஞ்சுவாங்க. அவர் பைபோஸ் என்ன செய்வாருங்கன்னு கொண்டு போய் இறக்கி விட்டு அந்த விலங்குகள் வந்து அடிச்சு கொண்டு சாப்பிடுறத பார்த்துட்டு தான் திருப்பி வருவார். ஆனா இந்த ராஜா அளவும் இல்லை, காலில் விழவும் இல்லை, மாறாக பாட்டு படிச்சு கொண்டு ஜோக் அடிச்சு கொண்டு பண்ணா போறார். போட்மன் பார்த்தா சாவ போற மனுஷன் இவ்வளவு சந்தோஷமா போறானே, என்ன இந்த ராஜாக்கு நம்ம தலைகீழ சரலையான்னு மைண்ட் ஓடுது. பொறுத்து பொறுத்து பார்த்தா ஜோக் குறைஞ்ச மாதிரியும் இல்லை, இவர் சிரிக்கிறது பாட்டு படிக்கிறது நின்ற மாதிரியும் தெரியல. பொறுக்க இல்லாம கேட்டார், என்ன ராஜா சாவ போறீங்க, இவ்வளவு சந்தோஷமா போறீங்களே? ராஜா சொன்னார், யார் அப்பான்னு சொன்னது, நான் சாவ போறேன், நான் இந்த நாட்டுக்கு ராஜாவா போறேன். பார்த்தான், அங்க இருக்கிறது காடு ராஜா, நீங்க என்ன நாடுன்னு சொல்றீங்க, நான் நினைச்சேன் உங்களுக்கு தலை சரலன்னு சொல்லி கூட அது சரிதான் போல் இருக்கு. அப்ப ராஜா சொன்னார், அங்கிருந்தது காடு, இப்ப இருக்கிறது நாடு. நான் இந்த பதவிக்கு வர்ற நேரம் எனக்கு தெரியும் அஞ்சு வருஷ ஆட்சிக்கு போற இந்த நாள் எனக்கு வரும்னு சொன்னார். ஆகவே நான் ஒரு திட்டத்தோட தான் வந்தேன், ஐந்தாண்டு திட்டத்தோட வந்தேன். அந்த ஐந்தாண்டு திட்டம் என்னன்னு கண்டால், முதலாவது வருஷம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அனுப்பினேன். அந்த தீவுக்கு போயிட்டு என்ன செய்யணுங்கன்னா இருக்கிற ஆட்கொள்ளி விலங்குகள் எல்லாத்தையும் வேட்டையாடி ஒரு ஜூ செட் பண்ண சொன்னேன். அழகா செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த காட்டில் உள்ள விலங்குகள் எல்லாம் கூட்டுல இருக்குதுன்னு சொன்னேன். நல்ல நிலைமையில படிச்சு வந்த ஒருத்தர் என்ன செய்ய மாட்டான்னா அந்த அவனோட பரம்பரை கையேந்திரத்துக்கு விட மாட்டான். நான் சொல்றது சரின்னு நினைக்கிறேன். நிலைமையில இருக்கிற ஒருத்தன் என்ன செய்ய மாட்டான்னா தந்த தாயோ தந்தையோ போயிட்டு கையேந்திரதை விரும்ப மாட்டான், சகோதர சகோதரிகள் கையேந்திரதை விரும்ப மாட்டான். அவன் அந்த குடும்பத்தை அடுத்த விலை கொடுக்கும். நிர்வாகத்தால் இந்த ஊரால என்னதெல்லாம் செய்யணுமோ அவ்வளவையும் செய்யும்.
ஏன்னா ஒரு பாடசாலை ஒரு ஊர்ல உள்ளது சரியில்லைன்னு கண்டால் அந்த சமூகம் சரி வராது. ஏன்னா அந்த சமூகத்துக்கு வர்றவங்க எல்லாம் எங்கிருந்து தான் வெளில வர்றாங்க, அந்த பாடசாலையிலிருந்து தான் வர்றாங்க. ஆக என்ன செய்வோம் என்று கண்டால் இந்த மாதிரி பெரிய ஒரு திட்டத்தோட வேலை செய்யுங்கன்னு சொல்றேன். பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவுகளை மீட் பண்றதுக்குரிய கண்ட்ரிபியூஷன் எங்களோட ஊர் மக்கள் செஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லி போட்டு மிச்சம் பெருமையாக சொன்னாங்க. அதுக்குள்ள நன்றி நல்விடல் தான் இதுன்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. ஆனால் அதோட மட்டும் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு கண்டால் வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் சின்ன ஒரு நோக்கத்துக்கு சேர்ந்து பிரிஞ்சிருவோம். அதால பெரிய ஒரு அடைவு இந்த ஊர்ல மாற்றத்தை பார்க்கலாம் அப்படின்னு. ஆக வந்திருக்கக்கூடியவங்க யோசிங்க என்னன்னு கண்டா வந்து நாங்க வந்து சமூகத்துக்கு எங்களால் என்ன செய்யப்படுதுன்னு சொல்றதை வச்சு தான் என்ன செய்வோம் என்று கண்டால் வந்து எங்களோட வாழ்க்கை எந்த அளவு மீனிங்ஃபுல்லானதா இருக்குன்னு சொல்ற தீர்மானிக்கப்படும். நான் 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 என்று சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தானே, அவங்க ஒரு நாள் உண்மையான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்தது கிடையாது. எவன் சமூகத்துக்காக வாழ்றானோ அவன் என்ன செய்யறான்னு கண்டா இம்மையிலையும் மறுமையிலையும் என்ன செய்யறான்னு கண்டால் வந்து இதுன்னு சொல்ற மாதிரி சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவனா இருக்கும். உதாரணங்கள் சொல்றது நான் நிறைய சொல்லலாம். கொடுத்து கொடுத்து பணக்காரனானாக்கள் நிறைய பேரை சொல்லலாம். வச்சிருந்து ஒன்றுக்கும் இல்லாம போனாக்கள் சொல்றதுக்கு ஆயிரம் இருக்கு. தன்சரி புகாரி என்று சொல்றேன், இது உண்மை சம்பவம். யமன்ல இருந்து என்ன செய்யறாருன்னு கண்டால் அகதியாக வர்றார் மலேசியாவுக்கு. வந்தவர் என்ன செய்யறாருன்னு கண்டால் தந்த தாயோட தகப்பனும் இல்ல, அகதியாக தாயை கூட்டிக் கொண்டு வர்றார். வயசான மனுஷன் வந்து இறங்குறார் மலேசியால. இறங்கினவர் பார்க்கிறார் என்னன்னு கேட்டா ஏதாவது ஒரு தொழில் செய்யணுமே அப்பான்னு சொல்லிட்டு வாய்ப்புகளை தேடிட்டு இருக்கிறார். அவருக்கு மார்க்கெட்ல போயிட்டு புழங்குற நேரம் யங் பாய் அவரு அவருக்கு படுது அடடா இந்த நாட்டுல அரிசி பிசினஸ் நல்லா இருக்குமே, அரிசி பிசினஸ் நல்லா இருக்குமே, இதை செஞ்சால் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம் போல் இருக்குதுன்னு சொல்லி போட்டு செய்யறார். முடிவெடுக்கிறார். ஆனால் கேபிட்டல் கிடையாது, கையில காசு இல்லை. அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு பெருமதியான ஷூ விஷயம் என்னன்னு கேட்டால் நல்ல ஒரு லெதர் ஷூஸ் போட்டிருந்தார். நல்ல ஒரு லெதர் லெதர் ஷூஸ் போட்டிருந்தார். அந்த லெதர் ஷூஸ் செகண்ட் ஹேண்ட் ஷூஸை கொண்டு போயிட்டு என்ன செய்யறாருன்னா முப்பது ரிங்கிட்டுக்கு விற்கிறார். முப்பது ரிங்கிட்டுக்கு வித்தவர் என்ன செய்யறாருனால் அதை கேபிட்டலாக வச்சு அரிசி வாங்குறார், விற்கிறார், வாங்குறார், விற்கிறார், வாங்குறார், விற்கிறார். அந்த நாள் முடிகிற நேரம் முப்பது ரிங்கிட் அறுபது ரிங்கிட்டாக மாறுது. இந்த அறுபது ரிங்கிட்டையும் எடுத்துட்டு உமா கிட்ட போயிட்டு பெருமையாக சொல்றார், தாயே தாயே இன்றைக்கு நான் வந்து என்ன செஞ்சேன்னா இந்த ஷூஸை வித்து கிடைச்ச முப்பது ரிங்கிட்டா வச்சு நான் அரிசி பிசினஸ் செஞ்சேன், இந்த இன்னும் முப்பது ரிங்கிட் சம்பாதிச்சிருக்கிறேன்னு சொல்லி போட்டு சொல்றேன். இவளுக்கும் யாரு அகதியாக வந்திருக்கிறாங்க. அந்த தாய் ஒன்றும் யோசிக்க இல்லை. மகனே, அந்த முப்பது ரிங்கிட் லாபம் விளைச்சாய் தானே, அந்த லாபத்துல ஐம்பது வீதத்தை அல்லாட பாதையில கொடுத்துரு ராஜா.
எப்படி யாரு பேசுறது இது? யமன்ல இருந்து அகதியாக வந்து இருக்கக்கூடியவங்க, மகன் கஷ்டப்பட்டு முப்பது ரிங்கிட் லாபம் அடைச்சிட்டு வந்திருக்கிறான், அதுல ஐம்பது வீதத்தை அல்லாட பாதையில கொடுராஜான்னு சொல்றான். இவர் யங்கானால் தானே, இவர் சொல்றார், தாய் தாய் எனக்கும் அல்லாட பாதையில கொடுக்கிற ஆசை தான் இருக்குதான். இன்றைக்கு இந்த அறுபதையும் வச்சு நாங்க வந்து நாளைக்கு பிசினஸ் செஞ்சா நூத்தி இருபது ஆகும், நூத்தி இருபதை வச்சு பிசினஸ் ஆகும் இருநூத்தி நாற்பதா, இப்படி மல்டிப்ளை பண்ணி ஒரு லெவலுக்கு வந்தது கூட கொடுப்போமே என்று சொல்லி போட்டு சொல்றோம். தாய் மறுபடியும் ஒன்றும் யோசிக்க இல்லை. மகனை பார்த்து சிரிச்சுட்டு தலையை தடவி சொல்றா, மகனே உனக்கு இந்த முப்பது ரிங்கிட்டையும் சம்பாதிக்கிறதுக்குள்ள லாபமாக சம்பாதிக்கிறதுக்குள்ள வழியை ஏற்படுத்தி தந்தவன் வல்லவன் அல்ல, அவன் போதுமானவன், அவனுக்காகவே நீ கொடு, அவன் தருவான் உனக்குன்னு சொல்லி போட்டு சொல்றேன். தாய் விரண்டும் யோசிக்கல, அது அப்படித்தான் மகன் சொல்றாங்க, வல்லவன் நல்லா தான் உனக்கு முப்பது ரிங்கிட்டை உழைக்கிறதுக்குள்ள வாய்ப்பை தந்தா நீ குடு ராஜா, அது ஐம்பது வீதம் கொடுத்தார். அதை பழக்கமாகவே மாற்றிக் கொண்டார். தந்த லாபத்துல ஐம்பது வீதத்தை அல்லாட பாதையில தர்மம் செய்வதை பழக்கமாக்கி கொண்டார். இன்றைக்கு அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு கண்டால், இன்றைக்கு அந்த தன்சிரி புகாரின்னு சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு கண்டால், யாரும் மலேசியாவுக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்க இருப்பீங்கன்னு கண்டால் இந்த வெப்சைட்டை சர்ச் பண்ணி பாருங்க. மலேசியாவோட ரைஸ் மார்க்கெட்டை தன்னை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவர் தான் அவர். இப்ப என்ன செய்யறாருன்னா, நலீம் ஹாஜியாருக்கு பேசுற டைம் வர்றது, வந்து மைக்குக்கு முன்னுக்கு நின்றவர் சொல்றார், மக்களே மக்களே, நான் ஒரு ஊருக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏனென்றா என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கிறான், அவன் நலீம் ஹாஜியார் மாதிரி பத்து பேரை வாங்குற அளவுக்கு பணக்காரன். நலீம் ஹாஜியார் சொல்றாரு இருந்து அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் அந்த ஊர்ல இருக்கிறாரா, அவர் நலீம் ஹாஜியார் மாதிரி பத்து பேரை வாங்குற அளவுக்கு பணக்காரன். அவன் இருக்கிற ஊருக்கு வந்து நான் ஏதும் செஞ்சுட்டு போனா அவனுக்கு நான் இன்சல்ட் பண்ண மாதிரி போயிட்டுறேன், அதனால நான் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு போயிட்டான். ஆனால் பெண்ணுக்கு கேள்விப்பட செய்திருக்குத்தான் அதான் ரொம்ப வலியான விஷயம், கவலைப்பட வேண்டிய விஷயம். எங்களுக்கெல்லாம் பாடத்துக்குரிய விஷயம் என்னன்னு கண்டால், யார நலீம் ஹாஜியாரே சொன்னாரோ என்னை விட பத்து மடங்கு பணக்காரன் என்ற ஃப்ரெண்ட் என்று யார சொன்னாரோ அந்த பத்து மடங்கு பணக்கார ஆளுக்கு தந்த சொந்த ஹஜ்ஜ கூட செய்யாம மூத்தா போயிட்டார். எப்படி அந்த நலீம் ஹாஜியார் சொன்னாரே, யாரு அவரை விட பத்து மடங்கு பணக்காரன், அவருக்கு தன்னை சொந்த ஹஜ்ஜ கூட செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கல. The difference between இந்த ரெண்டு ஆட்களுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, நலீம் ஹாஜியார் முடிவெடுத்தார் என்னது, இறைவன் தந்த இருக்கிற காசு எனக்கு மட்டும் சொந்தமானது இல்ல, இந்த சமூகத்துக்கு பெரிய ஒரு செய்ய வேண்டிய வேலை இருக்குது. என்ன இந்த கேப், உதாரணமாக எஜுகேஷன் சொல்ற கேப்பை ஃபில் பண்ற பொறுப்பு இருக்குது. அதனால என்ன செஞ்சாங்கன்னா நலீமியான்னு ஒன்று உருவாக்கினார். கல்வியில மறுமலர்ச்சிக்காக வேண்டி எவ்வளவு தந்த காசுகளை செலவு பண்ணார். கடைசி கட்டத்தில் இருக்கிற நேரம் அவரை கவலையில் இருந்தது நலிமையா கையேந்திடுமோ, யார்கிட்டையும் கலெக்ஷன் போயிட்டுருவாங்கன்னு சொல்றதுனால என்ன செஞ்சாராமான்னு கண்டால், கோல்பீட்டில் இருக்கிற இனிலன்னு சொல்ற மாதிரி பெருமதியான சொத்தொன்னு என்ன செய்யறாருன்னா மகன்மார் எல்லாரையும் கூப்பிட்டு மசூரா பண்றார். இந்த சொத்தை நாங்க அதுக்கு நலிமையாக எழுதி வச்சால் அதுல இருந்து வர்ற வருமானத்தை கொண்டு என்ன செய்யும் என்று கண்டால் வந்து நலிமையா அதுல பாட்டுக்கு இண்டிபெண்டா ஓட்டுருன்றாப்பா. ஆகவே இதை கொடுத்துருவோமா மகன்மாரன் ஆண்டு சொல்ல இருக்கிறாங்க. அந்த எழுதி வைக்கப்படுது. கலாச்சாரம், சுகாதாரம், பொருளாதாரம் என்று இந்த நாலு துறையிலையும் என்ன செய்யட்டும் கேட்டால் ஒரு முன்மாதிரியான ஊராக வரட்டும். உங்களோட ஊர் என்ன செய்யட்டும் கேட்டால் முழு இலங்கையில ஏன் வெளிநாடுகள்ல கூட அடையாளப்படுத்தக்கூடிய இது ஒரு மாடல் வில்லேஜ் என்று சொல்லிட்டு பேசக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்க வந்து பார்த்து படிச்சுட்டு போகணும். பெரிய முண்டான்னு சொல்ற ஊர் வந்து சளைச்சதில்லைன்னு தெரியும். இல்லை இவங்க சொன்ன செய்தி எல்லாத்தையும் கேட்கிற நேரம் நினைச்சது என்ன மாதிரியான மக்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி சும்மா கேட்கிறோம். நீங்க இந்த இடத்துக்கு வந்து இப்ப ஏதோ ஒரு மூடல் வந்திருக்கும், இறைவன் தந்ததுல இருந்து நான் இந்த ஊருக்காக வேண்டி ஏதோ ஒன்று கொடுக்குறேன். நான் சொல்றேன், நீங்க எங்களோட பள்ளியோட ஆபரேஷன் காஸ்ட்டுக்காக வேண்டி, ரெண்டாவது இந்த ஊர்ல ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் ஒன்று உருவாகிறதுக்காக வேண்டி, இந்த ஸ்கூல்களை வளப்படுத்துறதுக்குன்னு சொல்லி போட்டு என்னால ஏதோ ஒரு அமௌண்ட்டை நான் கொடுக்க விரும்புறேன்னு சொல்லிட்டவங்க கொஞ்சம் கைவிட்டு பெரிய மார்க்கெட்டை பத்தி கேட்கிறாங்க. ஓசியில இவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை உருவாக்கிக்கிறீங்களே உலகத்துல, எல்லாரும் கொடுக்கறதுக்கு காரணமாக மாத்திருக்கிறீங்களே, நோபல் கோர்ஸ்க்காக எல்லாரும் கொடுக்க வச்சிருக்கிறீங்களே, நீங்க என்ன அடையணும்னு எதிர்பார்க்குறீங்க? அவ சிம்பிள் மூமா அவ சொல்றா, எனக்கு பெருசா ஒன்றுமே இல்லை. என்ன செய்திருக்கா, எந்த ஃபர்ஸ்ட் ஸ்காலர்ஷிப் எடுத்த பாய் டிகிரி முடிச்சு வெளியில வர்றதை நான் பார்க்கணும்னு ஆசைப்படலாம், அந்த கிராஜுவேஷன் செரமனிய. ஆனா எனக்கு அது நடக்காதுன்னு தெரியும், ஏன்னா எனக்கு வயசாகிடுச்சு, அதுக்கு முந்தி நான் இறந்து போயிட்டு அப்படின்னு சொல்றான். அவன் இறந்து போறதுக்கு ஒரு மாதத்துக்கு முந்தைய அவன் டிகிரி முடிக்கிறான், அந்த கான்வெகேஷன் கிராஜுவேஷன் செரமனியோ பார்க்கிறான். இப்ப ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவன் இறந்து போனதும் அந்த பாய் கிட்ட மீடியா பீப்புள் போயிட்டு கேட்கிறாங்க, ஹே ஓசியோல இறந்து போயிட்டாங்களே, உன்னோட ஸ்பான்சர் இறந்து போயிட்டாங்களே, நீ என்ன உன் சொல்ல இருக்கிறான்னு கேட்கிறான். அவன் சிரிச்சு கொண்டே சொன்னான், yes I have something to say. எனக்கு ஒரு விஷயம் இருக்கு சொல்றது. ஓசியோல இந்த உலகத்துக்கு பெரிய ஒரு பிளெஸிங், அருள். அநேகமாக அவன் சொல்றான் எப்படின்னா, சொர்க்கத்துல நல்ல ஏஞ்சல்ஸ் இருந்திருக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக இவ எடுத்துக்கொண்டாங்கன்னு சொல்லி போட்டு சொர்க்கத்துக்கு பெஸ்ட் ஏஞ்சலாக அவன் எடுத்துக்கொண்டாங்கன்னு சொல்லி போட்டு அந்த பாய் சொல்றான். சிம்பிள் மெசேஜ் என்னன்னு கேட்டால், ஒரு லாண்ட்ரி உமனுக்கு இவ்வளவு பெரிய இம்பாக்ட் உருவாக்கி என்று கேட்டால் அவரோட எல்லா தகுதிகளும் உள்ளாக்கள் தந்தாங்க. நல்ல விஷயத்தை கொடுப்போம், எங்களை பார்த்து என்ன செய்யட்டும் கேட்டால் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணமாகும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிச்சுக் கொள்றேன்.
ஏற்பட்ட வரலாறும் எங்கள் ஊருக்கு இருக்கிறது. சகல துறைகளிலும் முன்னேற்றம் கண்ட ஒரு ஊராக இருக்கும் போது இன்னும் மேலும் முன்னேற வேண்டும்.
ஐந்து வருட திட்டம் போட்டு செயற்படுங்கள் என்றதை ஆணித்தரமாக அவர் முன்வைத்து அவருடைய அழகிய முறையில்
سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك لا مريضا إلا شفيته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. يا குணமுடையவனே யா அல்லாஹ், நம் அனைவருடைய அனைத்து பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நம்முடைய எஜமானன் யா அல்லாஹ், நாம் உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ். அடிமைகள் என்ற வகையில, அடியார்கள் என்ற வகையில தவறு செய்யக்கூடியவர்கள் யா அல்லாஹ். நீ எஜமானன் என்ற வகையில மன்னிக்கக்கூடியவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ உன்னுடைய அரிசில எழுதி வைத்திருக்கிறாய் நாயனே, உம்மத்தின் முதுனிபத்தின் வரப்பன் கஃபூர். யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், நாம் தவறு செய்யக்கூடியவர்கள் என்று எழுதி வைத்திருக்கிறாய் நாயனே. யா அல்லாஹ் ரப்பே, விலகீனமான கை காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னையே நம்பி இருக்கிறோம் யா அல்லாஹ், எங்களை கைவிட்டுறாதே நாயனே. யா அல்லாஹ், பாவமற்ற பரிசுத்தமான வாழ்க்கையை நசீபாக்கித்தாயா அல்லாஹ், பாவமற்ற பரிசுத்தமான வாழ்க்கையை நசீபாக்கித்தாயா அல்லாஹ். சங்கையான யா அல்லாஹ், முபாரக்கான ஒரு மாதத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். முழு உம்மத்துடைய ஹிதாயத்துக்கு எந்த நபியை இந்த பூமிக்கு மேலே நீ அனுப்பி வைத்தாயோ அந்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட இந்த மாதத்தில் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, அந்த நபியுடைய பரக்கத்தில் யா அல்லாஹ் எங்களுடைய இந்த துஆவை கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரஹ்மானே, எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த ஒன்று கூடல் ஆரம்பிக்கப்பட்டதோ ஏற்பாடு செய்யப்பட்டதோ இந்த ஒன்று கூடலை நீ கபூல் செய்து கொள் யா அல்லாஹ், கபூல் செய்து கொள் யா அல்லாஹ், கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். இந்த பூமிக்கு மேல உனக்கு யா அல்லாஹ் விருப்பமான இடம் ஒன்று ஒன்று இருக்குமாக இருந்தால் யா அல்லாஹ் மஸ்ஜிதுகள் என்று உன்னுடைய அன்பு நபி அவர்கள் சொன்னார்கள் யா அல்லாஹ். அந்த மஸ்ஜிதை விஸ்தீர்ணப்படுத்துவதற்காக, அந்த மஸ்ஜிதுக்குண்டான தேவைகளை கண்ணியமாக செல்வனை நிறைவேற்றுவதற்காக யா அல்லாஹ், அந்த மஸ்ஜிதை அழகான முறையிலே நிர்வகிப்பதற்காக யா அல்லாஹ், உன்னுடைய மஸ்ஜிதை கண்ணியப்படுத்துவதற்காக, உன்னுடைய வீட்டினுடைய யா அல்லாஹ் வீட்டை நோக்கமாக கொண்டு யா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டம், அதன் பேரில் ஒன்று சேர்க்க சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் ரப்பி ரஹ்மானே யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு விருப்பமான இடம் இந்த பூமிக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது யா அல்லாஹ். உன்னுடைய வீடுகள் என்று நீ குர்ஆனில் சொல்லக்கூடிய யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதுகளுடைய முன்னேற்றத்திற்காகத்தான் நாம் ஒன்று சேர்ந்தோம் யா அல்லாஹ். ரப்பி, இந்த மஸ்ஜிதுக்காக, மஸ்ஜிதுகளுக்காக, உன்னுடைய இந்த வீடுகளுக்காக இதுவரையில் யா அல்லாஹ் இந்த ஊர்ல யார் யாரெல்லாம் தங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து செலவழித்தார்களோ, யா அல்லாஹ் அதற்காக கஷ்டப்பட்டார்களோ, உடல் ரீதியாக, அறிவு ரீதியாக, ஆளுமை ரீதியாக, ஆலோசனைகள் ரீதியாக, பொருளாதார ரீதியாக யார் யாரெல்லாம் என்னென்ன பங்களிப்புகளை செய்தார்களோ அத்தனை பேரையும் நீ கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். அத்தனை பேரையும் கபூல் செய்து கொள் யா அல்லாஹ். உன்னுடைய மஸ்ஜிதை பிரகாசம் செய், பிரகாசமாக்கிய அவர்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கிய யா அல்லாஹ். அவர்களுடைய வாழ்க்கைனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வ ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யஷ்குரில்லா. யார் மனிதர்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையோ அல்லாஹ் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க மாட்டார். இது ஒரு லாஸ்ட் குர்ஆன் ஆயத். இதா மாத இப்னு ஆதம் இன்கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் தலாத். ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய எல்லா செயல்களும் இந்த துனியாவிலே இருந்து இல்லாம போகும், மூணு விஷயத்தை தவிர. நிலையான தர்மம் சதகத்தும் ஜாரியா, நிலையான தர்மத்தை யாரு செஞ்சுட்டு போறாங்களோ அந்த தர்மம் இஹ்லாஸ் இருந்தா நிச்சயமாக உங்களுடைய கபருக்கு நிரந்தரமாக வரும்.